நண்பா வணக்கம். நம்ம திவ்யா சத்யராஜ் இருக்காங்க பாத்தீங்களா, தளபதி அவர்களை பத்தி ஒரு சில விமர்சனங்கள் வச்சிருக்காங்க. இவங்க வந்து இடைப்பட்ட டைம்ல வந்து கோமால இருந்தாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. எதுக்காக இந்த விஷயத்த சொல்றேன், கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சாங்க. அப்பெல்லாம் இவங்க எல்லாம் எங்க போய் இருந்தாங்கன்னே சொல்லிட்டு தெரியல. அப்பெல்லாம் நாங்கெல்லாம் இருந்தா கண்டா வர சொல்லுங்க, கண்டா வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இப்பதான் வந்திருக்காங்க. எதுக்காக வந்திருக்காங்கன்னா, தளபதி அவர்கள் நேற்று வந்து புதுச்சேரியில பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. அவங்கள பத்தி ஒரு சில விமர்சனம் எல்லாம் வைக்கணும், பொய்யான விமர்சனம் வைக்கணும்ல, அதுக்காக தான் வந்திருக்காங்க. சரி, என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அருமையான தலைவர். திரையில வந்து டான்ஸ் ஆடுறவர் தலைவர் கிடையாது. தரையில இறங்கி அடிக்கிறார் பாருங்க, அவர் தாங்க தலைவர்.
எது, தளபதி அவர்கள் வந்து தரையில இறங்கி போராடலையா? உனக்கு என்ன தெரியும் தளபதியை பத்தி? தளபதி அவர்கள் ஜல்லிக்கட்டு பிரச்சனையின் போது மெரினால மக்களோடு மக்களா நின்னு தரையில இறங்கி தான் போராடினாரு. அந்த விஷயம் உனக்கு தெரியுமா? இது மட்டும் இல்லாம எங்க தமிழர்களை வந்து சுட்டுக் கொல்லும் போது அதுக்கும் வந்து போராட்டம் பண்ணியிருக்கிறாரு. அது உனக்கு தெரியுமா? தமிழக மீனவர்களை வந்து சிறைபிடிக்கும் போது அதுக்கும் வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்கிறாரு. அந்த விஷயம் உனக்கு தெரியுமா? இதெல்லாம் உனக்கு தெரியாது. யாரு தரையில இறங்கி போராடுறாங்க, போராடல பத்தி சரியான ஒரு புரிதலே இல்லாம ஒரு தலை பட்சமா நீ ஜால்ரா வச்சுருக்கிறாங்க பாத்தீங்களா? இவங்களெல்லாம் பார்த்தா ஒரே சிரிப்பா இருக்குது.